Ah okay, one two three. ஆ ஆமாம், ஓகே, ஒன் மோர்.
ஏ அவனும் குதிச்சிட்டான்டா, இவனும் குதிச்சிட்டான்.
இவன் தான் பேசுகிறான், பேசி அவனை குளிச்சு தான் அவன்.
ஆ இவனும் நல்லா ச- அடிக்கிறானே.
ஆமாம், அவனு இங்கே இருக்கிற ஆள் அது.
நீயும் இங்கேயே தான் கத்துக்கினியா?
இல்லை இல்லை,
அவன் ஆமாம், இவங்க
இதுல தான் கத்துக்கினியா?
அவன் மெட்ராஸுக்கு போய் வேற ஒரு கிணத்துல கற்றுன்னு வந்தான்.
அந்த கிணறு, அந்த முதல் கிணறு சின்னதாக இருக்கும் கொஞ்சம். அதில் கற்று அவங்க பெரியப்பா கூட்டின்னு வர்றாரு எல்லாரையும். யார்? செல்வம்.
ஆஹா,
ஞாயிற்றுக்கிழமை இந்த இந்த டைமில் எல்லாரையும் கூட்டின்னு வருவார் ஆளுங்க.
இந்த அதுக்கு தெரியாதம்மா, கூட்டி வந்து கற்றுக் கொடுக்க வேண்டியதுதானே.
வந்தால் தானே.
ஆ
இப்போ அவன் தான் உனக்கு தலை வந்திருக்கான். நீ இப்படிலாம் அவன் சொல்றான்.
ஓய்,
ஒன்றும் இல்லை, கல்
கல்லு
கல் இருக்குடா, தண்ணியில் விழுந்தா பிரச்சனை இல்லை,
அவன் கை வழுக்குது பெரியப்பா,
தலையில பட்டு கல்லு இருக்கு பாத்து.
விளையாடாதீங்க. தண்ணியில் விளையாடுறது வேற. ஸ்கிட்டாக எங்கேயாச்சும் விழுந்து அடிபட்டுதுன்னா என்ன பண்ணுவேன்? அதுக்கு தான் வந்தான்னா.
இருக்கிற மாதிரி குழி அங்கேருந்து போ, இங்கேருந்து வா.
ஆ நல்லா தண்ணியில் குதிச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
ஜம்ப் பண்ணி இது பண்ணுவோம். கல் இருக்கும், தள்ளி.
அவன் ஃப்ரண்ட் ஃபிளிப் பண்ண போறானா?
இந்தாம்தா.
இவ்வளோ குதிச்சிட்டாங்க.
ஆமாம், இது கீரையை மட்டும் கிள்ளிக்கும். இது தோசை போட்டு தோசை மாவில் போட்டு சுடுவாங்க. மிளகா தான் இல்லை, முசு முசுக்கு அது முசு முசு தோசை.
இதுல நிறைய காயும் இருக்கு பாருங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ஆ
கொஞ்சம் பெருசா பழமா இருந்தா.
கையை குத்தி ஊற்றிடலாம். ஆனால் கையில் சுற்றிக்கும், தலையை மட்டும் பிடிச்சிக்கணும்.
அது எங்கேயாச்சும் இருக்கும். அது அங்கே பார்க்குதா, பறிக்குது அதா.
அப்படியே கையில் சுருக்கிடும்.
அந்த பக்கமும் இருக்கா?
நீ தான் குதிக்கிற.
ஆ தெரியும், ஜம்ப்.
அது வரும் பாம்பு
ஆமா, அதான் சொன்னேன்.
உள்ள பொந்துல இருக்கும்.
ஆமாம், அது பயந்து போயிருக்குது.
அது பயந்து போயிடுது, நீ அதை பார்த்து போயிடுத்தால.
அங்கதான் நான் இருந்தேன்.
அது பொந்து பொந்து இருக்கும், எதனா வந்து வந்துருக்கும்.
எவனோ வந்துட்டான் என் வீட்டுக்குன்னு சொல்லி அது.
ஏய், இப்போ எதுக்கு எங்க? எதா?
அது என்ன பண்ண அது ஒன்றும் பண்ணாது.
அது என்ன பண்ணுது? அது என்ன?
வெளியே வந்து உன்னை உன்னை தான் பார்க்க வந்து.
பாக்குது. அது எவ்வளோ நேரம் மூச்சு அடைக்க உள்ளே இருக்கும்.
பா- ஓ, அதை தான் வீடியோ எடுக்கிறீங்களா?
காலமான வயசுல கெட்ட பேர் இருந்துச்சு. ஆ, புடிக்குமா அதான் பெருசு தான். நீங்கள் தான் குட்டி. அது என்ன? அது தண்ணி பாம்பு. இரு.
நீ அந்த பக்கம் போ. நீ இப்படி இப்படி குதிச்சு அந்த பக்கம் போயிடு.
அவன் பயந்தான்.
நீ குளிக்கவே இல்லையா என்ன? Jump jump.
Jump என்னது ஜம்ப்? அப்புறம் அவனே பார்த்துட்டு. அச்சா, இறங்குறியா?
ஆ, அந்த பக்கம் இருந்து ஜம்ப் பண்ணி இந்த பக்கம் வந்துரு. அது அங்கே தான் இருக்குது.
அது என்ன பண்ணுது குதின்னு?
அது என்ன பண்ணியிருக்கேன்னா, நீ இந்த பக்கமாக வரேன்னு சொல்லிட்டு அது அந்த பக்கம் போயிட்டுருக்கும்.
அது உள்ள போய் உள்ள போயிடு. அது வராது, ஒன்றும் பண்ணாது.
ஆ, போ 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 போ.
ஓ, அதே மாதிரி இருக்கு.
கிட்டதான் இருக்கு.
பாம்பு இருக்குது.
ஆமா, இங்க.
இப்போதான் எடுத்தானே. இப்படி ஜம்ப் பண்ணி அடி பண்ணி.
நான் கேட்டேன் இப்பதான்.
போ.
அவன் பயப்படுறான்.
ஆ?
நான் இன்னும் உள்ள போறேன்.
ஆ, பின்ன.
அங்க உள்ள போனா ரொம்ப ஃபுல்லா உள்ள போறேன்.
இல்ல, ரொம்ப உள்ள போனா ஜஸ்ட் ஸ்விம், that's all.
இவன் தான் டைவ் அடிப்பான். அவனுக்கு கொஞ்சம் வர.
அவன் பாம்பு வந்து பயந்துட்டான்.
இது விச்சுக்கு ஆமா, எங்க இருக்கு அது? தண்ணி பாம்பு தான்.
பின்னாடியே பாம்பு இருந்துச்சுன்னா வந்துட்டேன்.
எங்க? அது என்ன பண்ணுதுண்ணா? அது உன்னை பார்த்த உடனே ஓடி.
பாத்தியா?
ஆ, ஓடி போகுண்டா.
போங்க.
நானா? நான்
சுகமா நீ.
ஏய், சூப்பராக குளிக்கும்.
பாட்டி கையில பிடிச்சிருவாங்கடா. அந்த க- இது கழனிலாம் பாம்பு நிறைய இருக்கும். இது அது ஆ.
Come on, jump. நாங்கள் இவ்வளோ பேர் வித்த பார்க்கறதுக்கு வந்திருக்கோம் மோடி.
வா, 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 அப்படியே குச்சி அப்படி போயிடலாம், வா. வா, நான் இருக்கேன், வா.
நீ அங்க அங்க போய் உட்காந்துறாங்களா?
இங்க ஜம்ப் பண்ணி அங்க ஒண்ணும் பண்ணாது.
நீங்க வாங்க. நீங்க வரல, அப்ப நீங்க வாங்க.
நான் இல்லை, ட்ரெஸ் எடுத்துட்டு அது இருக்குது பாரு, எட்டி பார்க்குது பாரு. அது வேறு செவுத்து ஓரமா.
வாங்க, வாங்க.
செவுத்து ஓரமா, அந்த அந்த ரெண்டாவது கல்லுக்கு அந்த பக்கம்.
ஆமா.
ஆ, அதான்.
அது பாம்பு அது.
பாம்பு தான் உள்ளே போயிடுச்சு.
குச்சி வலிச்சு.
தண்ணி தூக்கி.
முன்னாடி வாங்க.
வித்தியா.
அது உள்ளே போயிடுச்சு.
நீ குடிக்காத பாம்பா.
ஏண்டா, நீ குளியண்டா.
ஸ்விம் பண்ணுவேன் தானே?
அவனுக்கு தெரியும், அவனுக்கு சலிச்சு போயிருக்கு.
குளிச்சான்.
எல்லாரும் குளிச்சுட்டாங்கடா.
அது அது உள்ளே போயிடுச்சுடா அது.
அது எதுவும் பண்ணாதுப்பா, அவ குடிப்பா.
ஏய் சும்மா தள்ளி விட்றோம்.
ஹரிஷா ஹரிஷா, அது அது உள்ளுக்குள்ளே போயிடுச்சு அந்த வலைக்குள்ள. ஆ
குதி அப்படியே மேலே அண்ணாட குதி.
அ- அரி
நீங்க போங்க.
ஆ குதி குதி, அங்கே தான் குதி. ஓகே ஒன், இது மேலே இருந்து குதி.
நீங்க அங்க வாங்க, நான் இங்க குதிக்கிறேன்.
ஓகே ஓகே.
நீ அங்க இருங்க, நான் இங்க வரேன். சரி அங்க போ.
உன்னும் இழுத்து போடுங்க, அப்படி வந்துருங்க.
ஏய் ரெண்டு பக்கம் தான் கவர் ஆகுது, மூணு பக்கம் கவர் ஆகல. நீ அங்கே போ, அந்த கார்னருக்கு போ. அந்த கார்னர்லேருந்து குதி.
அங்கிருந்து குதிச்சா நல்லா இருக்கும்.
அங்கேருந்து அந்த கார்னர்லேருந்து குதி, அப்போ தான் கவர் ஆகுது. இல்லை இல்லை கேமரா கவர் ஆகல. ஆ okay, ready one two three jump. Ah ah okay, final dip. Okay which final dip. Will wind up. Dip.
ஏய் வர்றாங்க வர.
ஹரிசேங்க ஏ ஹரிசேங்க ஓவர்.
இதே மாதிரி தான் அது மேலே மேலே
ஓவர்.
இது தண்ணி பாம்பு கிடையாது. இல்லை இல்லை, இது தண்ணி பாம்பு அது.
அதுவே இங்க வருதுடா.
நான் குதிக்கிறேன், மேலே ஏறி போயிடும்.
அதுதான் ஏதோ ரிலீஸ் பண்ணுது வெள்ளையா.
ஏ ஆமாடா, என்னமோ போட்டு போகுது. என்னதுடா அது?
ஏதோ வெள்ளையா இருக்கு. முட்டையா?
நான் இங்க திரும்பி வரவே மாட்டேன்.
முட்டைலாம் இல்ல.
ஆமாம், என்னமோ போட்டுதுமா வெள்ளையா.
என்ன அது பின்ன? நாய் போகுதா?
பின்னாடி
அது மேலே குதிரா.
எங்க போச்சு?
இல்லை இல்லை, அது வீட்டுக்கு வருது, அது வீட்டுக்கு வருது.
ஓ, ரிட்டர்ன் வந்துருச்சு.
இல்ல இல்ல, இங்க போகுது, கல்லு கீழ போகுது.
இல்ல இல்ல, இந்த சைடு வந்தது.
அங்க போய் மூச்சு வாங்கிட்டு திருப்பி
கல்லு கீழ, கல்லு கீழ போயிடுச்சு.
இதனாலதான் தண்ணி
இங்க இங்க நேரா போகுது. அங்க பாருங்க, இங்க பாருங்க, இருச்சு, அங்க பாருங்க, கல்லு கீழ.
எந்த கலர்?
அது வீட மறந்துச்சு போல.
அதோ இருக்கு.
எதுவும் விட்டு வாடா.
நான் குதிக்கிறேன், இருக்குதான்னு பாருங்க.
குதிச்சு அது கிட்ட கொஞ்சம் அங்க குதி.
எவ்வளோ மாடு இருக்குடா. ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணி இடிச்சிட போகிற. நீ மெதுவாக நிறுத்தி கூட போகணும். அது ஒன்று கூட கேட்க மாட்டேன், ஒன்று கூட சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்குது பாரு. நிறுத்து நிறுத்து.
ஸ்லோவாக போ போ, மூவ் பண்ணு மூவ் பண்ணு. செக் பண்ணு, அப்படியே மெல்லமாக பொறுமையாக வந்து.